அம்மா என்னம்மா விசேஷம் இவ்வளோ நிறையா வாங்கிச்சிருக்கீங்க?
ஆமாடி பட்டு, எல்லாம் உனக்காக தான் வாங்கி வச்சுருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்துட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட இன்னைக்கு என்ன நாலாவது ஆடி வெள்ளியா, எங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டு திருவிழா, புத்துமாரியம்மன் கோவிலில் வந்துட்டு திருவிழாவா, அதனால் அங்கே வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு அன்னதானம் கொடுத்தாங்களா. எப்பயுமே வந்துட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு மீதி இருக்க எல்லாத்தையுமே வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்துல தான் மீதி இருக்க எல்லா பேத்துக்கும் வந்துட்டு கொடுத்து விட்ருவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு கொடுத்தாங்களா, நாங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு மீதி இருக்க எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்ன வாங்கிட்டு இருக்கேன் தெரியுமா? ஒயிட் ரைஸு ஒயிட் ரைஸு அப்புறம் வந்துட்டு பாயாசம், அப்புறம் வந்துட்டு சாம்பார். செம்மையாக இருந்துச்சு சாம்பார் டேஸ்ட், ஐயோ அப்பா ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அப்புறம் வந்துட்டு ரசம், அப்புறம் வந்துட்டு இது இது பேர் என்ன பேர்னா பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா. இதான் வந்துட்டு செம்ம டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா. எனக்கு அங்கே சாப்பிடையிலே வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த இது மட்டும். அங்கே சாப்பிடலே வந்து செம்மையாக இருந்துச்சு. சாய் சுஜித்துக்கு கொஞ்சம் வந்து பாயாசத்தை கொடுப்போம். சாய் சனுக்காக தான் வந்துட்டு வாங்கி வச்சுருந்தேன். சாய் எங்கள் அப்பா வந்துட்டு ஓவர் பில்டப் பண்ணுவாங்க, சி எதுக்கு இதெல்லாம் போய் வாங்குற கூட்டத்துக்குள்ள உனக்கு சங்கட்டமாவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம வாங்கி மட்டும் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஒன்றுமே இருக்காது, எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்காகவும் வாங்கி வச்சுருந்தேன். இன்னைக்கு இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கிறதுனால நைட்டு வந்துட்டு சமைக்க தேவையில்லை. இதை வச்சு இன்னைக்கு வந்துட்டு நைட்டு சாப்பாடை வந்துட்டு முடிச்சிட வேண்டியதான். நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்துட்டு கோயிலில் அன்னதானம் சாப்பாடெலாம் கொடுத்தா நீங்கள் போய் வாங்கி சாப்பிடுவீங்களா, சாப்பிட மாட்டீங்களா? முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி வந்துட்டு நானும் ஓவர் பில்டப் பண்ணுவேன். எங்கள் அம்மாவை திட்டுவேன், அம்மா என்னம்மா கூட்டத்துக்குள்ள போய் இப்படிலாம் வாங்கிட்டு வர அப்படின்னு சொல்லுவேன். இப்போ கல்யாணம் ஆகி எனக்கு ரெண்டு பிள்ளை ஆனதுக்கப்புறம் சாப்பிடும்போது அது ஒரு ஃபீலாகவே இருக்கும். ஐயோ என் பிள்ளை சாப்பிடலையே, என் பிள்ளை சாப்பிடலையே அப்படின்னு ஒரு ஃபீலாகவே இருக்கும். இப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கொடுத்தாங்க, வீட்டுக்கிட்ட கொடுத்தாங்கன்னா நானும் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்து என் பசங்களுக்கு கொடுப்பேன். என்ன மாதிரி நீங்களும் அப்படி பண்ணுவீங்களா? அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இன்றைக்கி வந்துட்டு கோவில் சாப்பாடு தான் எங்கள் வீட்டில். சரி, ஓகே, பாய். நாளைக்கு வேற ஒரு வீட்டில் மீட் பண்ணுறேன். என்ன இந்த மாதிரி என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நான் போடுற வீடியோஸில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க, என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு எனக்கு வந்துட்டு மறக்காமல் டிப்ஸ் கொடுங்க, ஓகேவா? என் பையனால அவன் தான் வீடியோ எடுக்கிறான், ஃபோனை தான் பிடிச்சி வீடியோ எடுக்கிறான். ஃபோனை பிடிச்சி வீடியோ எடுக்கிறதுல அம்மா கை வலிக்குது கை வலிக்குதுன்றான். சரி, அதுக்கு மேலே என் பிள்ளைக்கு கை வலி தாங்க முடியாது, அதனால இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன், ஓகேவா? இந்த இந்த குட்டி பையன் பண்ண ரெண்டு மூணு கிளிப்பும் வந்துட்டு சேர்த்து வச்சிருக்கேன், அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, ஓகேவா?
ஓகேம்மா.
சரி, ஓகே, பாய். சாப்பாடு எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த குழம்பு எல்லாமே வந்துட்டு சூடு பண்ணி வச்சிடணும். ஏன்னா மத்திய அவங்க காலையிலேயே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் கெட்டு போயிடுச்சுன்னா எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இது வந்துட்டு ரொம்ப போதுமான அளவு. ஏன்னா தம்பிங்க வந்துட்டு அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. நானும் எங்கள் மாமா மட்டும் தானே சாப்பிடுவோம், அதுக்காக தான்.
எல்லாத்தையும் சூடு பண்ணி எடுத்து வச்சிடலாம். அப்புறமா நான் கோயிலுக்கு போனேன்னா அது ஒரு சின்ன கிளிப்பாக உங்களோட இதில் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். சேடு பண்ணாத, சுடு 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 சுடு, ஏ சுடு ஏ சுடு ஏ சுடு சுடு சுடு. கொஞ்சம் தண்ணிக்கு வந்துட்டா. சூடு வைக்கிறேன்னு நினச்சிடாதீங்க, சும்மா. ஐயா ஐயோ, என் பிள்ளை சாப்பிட்டுக்கு இருக்கவன் மேலே தண்ணியை ஊற்றி விட்டான் பையன். ஐயோ கடவுளே. பட்டு சாரிடி பட்டு, சூடெல்லாம் வைக்கலப்பா, வெறும் கரண்டி தான் பாத்துக்க. சும்மா அவனை பயமுறுத்தினேன். சரி விடு பட்டு, சாய்ப்பா அம்மா அடிச்சுக்கிறேன். ஐயோ ஐயோ, என்ன எது தண்ணி மேலே அடிக்க? ஏய் சரண் எந்திரா. சரி விடு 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 சரண்மா, சாரிம்மா, எந்திரிம்மா. சுஜுப்பா உன்னை அடி பிச்சிருவேன். ஏய் விடுறா, தம்பி பாவம், அடிக்கக்கூடாது. சாய்ப்பா தம்பி பாவம், தம்பிக்கு தெரியாது. என் பிள்ளை தோசையில் புள்ள இந்த பைத்தியக்காரனாய் தண்ணியை ஊற்றி விட்டானே. சரி போய் டஸ்ட்பினில் போட்டு அம்மா உனக்கு வேறு தோசை ஊற்றி தரேன். போடி பட்டும் பட்டுமா தலையை தொட. சரி விடு, போய் தலையை தொட போ, அம்மா உனக்கு வேற தோசை ஊற்றி தரேன். தம்பி தெரியாமல் பண்ணிட்டியா. ஏய் ஏய் தண்ணியை இந்த மறுபடியும் போய் தண்ணியை மோக்குறான் பாருங்க. ஏய் தண்ணியை மோக்காத, தண்ணியை. ஏய் வேணாம் சாய்ப்பா, சாய்ப்பா அவனுக்கு தெரியாது சாய் சரண். இப்போ நல்ல மாதிரி தண்ணி குடிக்கிறான்டா மோந்து. சுஜு உன்னை பிச்சிருவேன். சரண்மா வேணாம், அந்த பழக்கம் பழக்காத. அப்போ குளி மவனை வீட்டுக்கு த தண்ணியை தண்ணியை ஊற்றி இருக்க ரெண்டு பேரும் என்கிட்ட வாங்க போகிறீங்க. சரண்மா அம்மா டென்ஷன் படுத்தாத, அடிச்சு போடுவேன். ஏய் இது என்ன விளையாட்டா சாய்ப்பா? இப்ப வீடை மட்டும் தொடைக்காம இருங்க ரெண்டு பேரும், அப்புறம் வச்சிருக்க உங்க ரெண்டு பேத்துக்கு கச்சேரி. சுஜு ஏய் நிப்பாட்றா நிப்பாட்றா, அவனே விழுவு விடு தெரிஞ்சாடா. ஐயோ இவங்களோட என்னால முடியல. வீடு ஃபுல்லா இப்ப தண்ணியை ஊத்தி வச்சிட்டாங்க. எங்க போற? ஏய் சுடு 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 சுடு.